ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஸ்தலம். நான் சொன்ன மாதிரி நம்ம பெங்களூருக்கு வந்திருக்கிறோம். 25வது பாராயண யாத்திரையில் இது 121வது பிருந்தாவனமாக குரு ராகவேந்திர சுவாமி எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இது எந்த இடம், எப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்வதை விட இந்த மடத்தை வந்து கவனிக்கக்கூடிய ஒரு மேலாளர், அவர் மேலாளர்னு அவர் பேர் தான் வச்சிருக்கிறாரு தவிர ராயருடைய செல்லப்பிள்ளை என்று சொல்லலாம். அவர் இந்த பிருந்தாவனத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி எங்கெங்கெல்லாம் பிருந்தாவனம் இருக்கலாம் அங்கெல்லாம் பார்க்கும் பொழுது அந்தந்த பிருந்தாவனத்துலலாம் எவ்வளவு எதிகளை கொண்டு சேர்க்கணுமோ, அதாவது பீடாதிபதிகள் நிறைய அஷ்டமட பீடாதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவருக்கு தெரிஞ்ச எல்லா பீடாதிபதிகளும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர். இப்போ நான் வந்திருக்கிறது வந்து பலிமாறு மடம் பெங்களூரில் இருக்குது, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து மேலாளராக இருப்பவர் திரு சேது மாதவன் மாமா அவர்கள். அவர்களிடம் இந்த ஆலயத்தை பற்றியும் அவருக்கு நடந்த அனுபவங்களை பற்றிலாம் நிறைய கேட்போம். அவர் சொல்லுவார். அது ஒரு ஆக்சிடென்ட் கதையெல்லாம் சொன்னார். உண்மையில எனக்கு அது மெய் சிலிர்க்க வச்சது. அதெல்லாம் ராகவேந்திரர் அருள். அதெல்லாம் ஏன் நடக்குன்னா அது கர்ம வினையாக இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை ராகவேந்திரருக்கு மட்டும்தான் உண்டு. அந்த மாதிரி நிறைய விஷயத்தை நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த இடத்துல உட்கார்ந்து எனக்கு பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அதெல்லாம் உட்காரக்கு எனக்கு பாக்கியம் உண்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அவருக்கு ராகவேந்திரர் எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துருக்கிறாரு. வாருங்கள், அவரை சந்திப்போம். வாருங்கள்.
ஸ்ரீ குருபியோ நம. கல்யாணோதகாத்தாய காமிதார்த்தப்பிரதாயினே ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய தே நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரே ஸ்ரீனிவாசா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. இந்த வியாசபீடத்தில் உட்காரத்துக்கு எனக்கு யோகிதையெல்லாம் இல்லை. ஆனால் என்னவோ மணிகண்டன் நேற்று இங்கே பேசணும்னு சொன்னதுனால என்ன பேசணும்னு எனக்கு தெரியாது. இந்த இடத்துல உட்காந்து இது அபூர்வமான ஒரு இடத்துல பெரிய ஞானிகளும் சாஸ்திரம் தெரிஞ்சவங்க பேசக்கூடிய இந்த இடத்துல ராயர் என்னமோ என்ன இங்கே உட்கார வச்சு ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்ல சொல்லியிருக்காரு. என்ன எனக்கு மனசில் வருதோ பக்தராய ராகவேந்திர பக்தராய உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் தருமபுரியில் பக்கத்தில் பாப்பாரப்பட்டியில் என்னோடய சொந்த ஊர். பாப்பாரப்பட்டியில் அச்சுதராயர் என்ற எங்கள் தாத்தா ஜமீன்தாராக இருந்து 1935 ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தை மந்திராலயத்தை மெத்திக்கு நடந்து வந்து பிரதிஷ்டை செய்தார். அவர் அந்த பரம்பரையில் நான் பேரனாக வந்திருக்கிறேன். அதே மாதிரி அம்மா பெற்ற தாத்தாவும் அங்கே சமையல் பண்ணிட்டு இருந்தார். சமையல்காரர் அல்ல, ஒரு சேவை ரூபத்தை செஞ்சுட்டு இருந்தார். மணிகண்டம் பண்ண மாதிரி செஞ்சுட்டு இருந்தார். அவருக்கு அந்த ராயருடைய பாதுகை தரிசனம்லாம் கிடச்சிருக்கு. இப்போது பெரியவங்க ஒரு நல்ல ஒரு காரியத்தை ஆரம்பித்து மடாதிபதியாக தொடர்பு இருந்ததுனால எனக்கு அந்த ரத்தத்தில் ஊறின இது ராகவேந்தர் அனுகிரகத்தினால அந்த பாப்பார்பட்டில் வாங்கின தீர்த்தம் அக்ஷதை ராயருடைய ஆசீர்வாதத்தினால எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு ராயர் கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட 39 வருஷம் தருமபுரி தலைமை ஆசிரியராக இருந்திருக்கேன்.
சீஃப் மினிஸ்டர் கருணாநிதி கிட்ட டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டும், அப்துல் கலாம் கிட்ட நேஷ்னல் அவார்டும் ஒரு சிறந்த ஆசிரியருக்காக வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ராயர் கொடுத்தது தான். இதெல்லாம் அங்கே ராயர் பிருந்தாவனத்தை தருமபுரி பிருந்தாவனத்தில் வேலை செய்யும்போது எனக்கு அங்கேயே ஆர்டர் வந்தது. இங்கே பலிமாறு மடம் அப்படின்னு சொல்லி 3 பிரான்ச் பெங்களூரில் இருக்குது. இதில் வித்யாமான்ய நகரம் சொல்லி வித்யாமான்யர் அப்படின்றது வேதாவர் எல்லா குருக்களும் மாத்துகிற குருவாக இருந்தவர். அவர் வந்து ஒரு 40 வருஷமும் தருமபுரிக்கு வந்திருக்கார். தருமபுரிக்கு அவர் வரும்பொழுது எங்கள் தருமபுரி எங்கள் வீட்டுக்கும் அவர் வந்திருக்கார். வித்யாமான்யர் 2 சுவாமி வந்தாங்க. 2 பேருக்கும் நான் பாதபூஜை செஞ்சேன். பாப்பாரப்பட்டிக்கெல்லாம் அவங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன், காவேரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அது ஒரு நிகழ்ச்சி. நான் தலைமை ஆசிரியர் ஓய்வு ஆன பின்னாலே என்னுடைய சின்ன ராகவேந்திரன் பெங்களூரில் இருக்கிறதுனால நான் தருமபுரி விட்டு பெங்களூருக்கு வரணுன்ற எண்ணத்தில் வந்தேன். இங்கே வந்துட்டு இருக்கும்போது எல்லா மடாதிபதிக்கும் வேறு வேறு மடத்துக்கெல்லாம் என்னால் செஞ்சுட்டு இருந்தேன். தருமபுரியில் இருக்கும்போது தாசாஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய பாக்கியமும், அதே மாதிரி புத்துகை மடத்தில் ராகவேந்திர சுவாமிக்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் செக்ரட்டரியாக இருந்து செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் அங்கேருந்து மதுரைக்கு போய் மதுரை பிரதம அங்கே கூட எனக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் ராயர் கொடுத்தாரு. அங்கே முடிச்ச பின்னால் பரிமாற மட்ட சுவாமிஜி அவர் என்னை கூப்பிட்டு ஸ்ரீரங்கத்தில் அவங்களுடைய மடம் இருக்குது, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னே ராகவேந்திர பிருந்தாவனம், அதை போய் சேவை செய்யுங்கன்னு சொன்னார். நான் அங்கே போய் அவர் ஆசீர்வாதத்தை அங்கே ஒரு சேவை செஞ்சு திருப்பணியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது எங்கள் வயல் சம்சாரம் தவறிட்டாங்க. சரி போதும், இனிமேல் ஸ்ரீரங்கத்தை செட்டில் ஆகிடலாம், எதுவும் வேணாம், ராயர் நமக்கு இதே விட்டார்னு நினச்சிட்டே இருக்கும்போது பலிமாற சுவாமி கூப்பிட்டு, நீங்கள் தமிழ்நாட்டிலே செஞ்சிட்ருக்கீங்க, கர்நாடகத்தில் இந்த மாதிரி வித்யாமான் நகரத்தில் ஒரு ராகவேந்திர பிருந்தாவனம் சீனிவாசனுடைய கோயில் இருக்குது, நீங்கள் வந்து அங்கே வந்து சேவை செய்யணும்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் எனக்கு கன்னடம் அவ்வளோ வராது, தமிழ்நாட்டில் இருந்து அங்கே போகிறது எனக்கு யாரும் சொந்தம் பந்தம்னு சொல்கிறதுக்கு இல்லை, சொந்தம்னா ராகவேந்திரரும் சீனிவாசன் சொல்ல முடியும் அப்படின்னு அவர் அச்சதை கொடுத்து சொன்னார் என்கிட்ட. இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இந்த திருப்பணி நிறைய நடக்கும் அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணார். இந்த மாதிரி இங்கே வந்தேன், 6 வருஷத்துக்கு முன்னே இங்கே வந்தேன். நான் இங்கே வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு திருக்கோயில் முழுமைப்படாமல் இருந்தது. அதே மாதிரி பழைய கட்டடங்கள் ஒரு பில்லரோடு நின்று இருந்தது. இன்னொரு கட்டடம் வெறும் ஒரு ஷீட் மாதிரி போட்டிருந்தாங்க, இவ்வளோ தான் அங்கே இருந்தது, வேறு எந்த இடமும் இல்லை. இங்கே பாம்பு ஓடிட்டு இருந்தது, குடிச்சிட்டு படுத்துட்டு இருந்தாங்க. இது நான் நினச்சேன், என்ன இது இந்த மாதிரி இடத்துக்கு நமக்கு ராயர் அமைச்சிருக்காரு. உள்ளே போய் பார்த்தா உள்ளே பெயிண்ட் கூட பண்ணலை. சீனிவாசா யாராவது ரசீது போட்டால் 5000 கொடுத்தா பண்ணுவாங்க, என்ன இங்கே அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் லட்சார்ச்சனை பண்ணு, நான் உனக்கு காமிக்கிறேன்னு என்னுடைய அசரீரி மாதிரி என் மனசில் சொன்னார். அதுக்கப்புறம் நான் இங்கே முதல் முதல் சீனிவாசனுக்கு லட்சார்ச்சனை பண்ணணும்னு நான் ஆரம்பித்தேன். இங்கே யாருமே எனக்கு அறிமுகம் இல்லை. சொன்னாங்க, 100 ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் போய் இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, எனக்கு ராயர் மேலேயும் சீனிவாசன் நம்பிக்கை இருந்ததுனால நான் அந்த வேலையை துவக்கினேன். துவக்க நேரம் தமிழ்நாட்டில் இருந்த நண்பர்கள், ராயர் பக்தர்கள் நிறைய எனக்கு உதவி செஞ்சாங்க. இங்கே யார்ட்டையும் நான் வாங்கலை, நான் கூட அங்கேருந்து வந்து அந்த இப்போ லட்சார்ச்சனை பண்ண பண்ணால் முதல் கட்டம் ஒரு நல்ல அறிமுகம் ஆகி எனக்கு இங்கே இருக்க வேறு வேறு இருக்கலாம் ஒன்றா சேர ஆரம்பித்தாங்க.
அடுத்தது சத்யநாராயணன் உட்கார்ந்துருக்க மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த இங்கே அந்த மாதிரி செய்யணும்னு வந்து நான் தருமபுரம் மாதிரி பண்ணியிருக்கேன். அதனால் சத்யநாராயணன் வச்சு 108 கலசம் வச்சு பண்ணி ரெண்டாவது முறையாக இங்கே அந்த காலியாக இருந்த அந்த வெறும் மண்டபத்தில் ஒரு ஷெட்டு போட்டு அது செஞ்சேன். அது ரெண்டாவது டர்னிங் பாயிண்ட்டாக இங்கே வந்தது. அப்புறம் நிறைய பக்தர்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. வந்து இங்கே நடக்கிற பூஜை அனுஷ்டானம், இந்த அனுஷ்டானங்கள் எல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்து ஜனங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருந்தது. ஆனால் நம்ம ஒரு ஆசிரியராக இருந்து வந்ததுனால என் ஜாதி மதம் பேதம் இல்லாமல் ராகவேந்திரருக்கு எல்லாரும் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததுனால அந்த நிர்வாகத்தில் நிறைய மாற்றங்கள் செய்யறதுக்கு ராயர் வழிக்கு வழங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2 கோடியில் 2 பெரிய மண்டபங்கள் கட்டி முடித்து, யாகசாலை தனியாக கட்டி முடித்து, இவ்வளோ திருப்பணிகள்லாம் நடந்திருக்கு. இங்கே நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. ராகவேந்திரருக்கு சீனிவாசனுடைய கருணையை பார்த்தீங்கன்னா இது வாயில் சொல்லியோ அது நிறைய இங்கே வந்தவங்களுக்கும் இருக்க அனுபவிச்சவங்க தான் சொல்ல முடியும். நிறைய குழந்தை இல்லாத குழந்தை ஆயிருக்கு, படிப்பு இல்லாத படிப்பாக இருக்குது. அதே மாதிரி கேன்சர் போன வந்தவங்களுக்கெல்லாம் ஆயிருக்கு. எல்லா இடத்துலையும் ஆகுது. இதில் இங்கே வந்து வேகமாக ஆனதுனால இந்த திருப்பணிகள் வேகமாக நடந்தது. எல்லா மடாதிபதியும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட சுதாமங்கலம் சுவாமிஜி செஞ்சார். 19 மடாதிகள் 5 நாள் இங்கே இருந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே கும்பாபிஷேகம் திருப்பணி நடந்து இருந்தது. இதுக்கெல்லாம் சேலத்தில் இருக்கிற ராஜா ஸ்தபதி என்ற நண்பர் எனக்கு மிகவும் உதவி செஞ்சிருக்கார். அவர் எனக்கு பல வகையிலையும் இந்த கோயில் திருப்பணிக்கும் மற்றதுக்கெல்லாம் உதவி செஞ்சு அவரும் கூட இருந்து நிறைய எனக்கு பண்ணியிருக்கார். அவர் எங்கள் அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து அவர் ஒரு நண்பராக, அதுவும் வியாசராய மடத்தில் ராகவேந்திர சுவாமி முன்னால் தான் அவர் எனக்கு அறிமுகம் ஆனார். அங்கே அறிமுகம் ஆனதுனால இதெல்லாம் செய்ய முடிஞ்சது. அதே மாதிரி இங்கே பெரிய சஸ்தாஸ்திர யாகம் பண்ண போன மாதம் ஒன்று பண்ணோம். அதே மாதிரி ராமநவமி உற்சவங்கள் எல்லாம் நிறைய பண்ணிருக்காங்க. ஜனங்களும் எல்லாம் இதாக வந்து சேர்றாங்க. நிறைய வளர்ந்துருக்கு. ஒரு 2-3 ஆக்சிடென்ட்ல நான் தப்பித்தேன். இப்போ போன மாதம் என்ன ஆகுதுன்னா, நான் இங்கேருந்து சுப்பிரமணியம் போகணும்னு சொல்லி 2 டாக்டரை கூட்டிகிட்டு போயிருந்தேன். டாக்டர் அம்மாவும் அவர் பையன் டிரைவ் பண்ணிட்டு போனான். நானும் டாக்டர் பின்னால் உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் சுப்பிரமணியத்துக்கு கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் போகும்போது நாங்கள் போயிட்டு இருந்த காரும் இன்னொரு காரும் வந்து நேருக்கு நேர் அந்த கார் வந்து மோதிருக்கு. பாருங்கள், அந்த காரு எப்படி ஆக்சிடென்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஆப்போசிட் டேரக்டர் அந்த கார் வந்து அடித்து எங்கள் காரோட ஃப்ரண்ட் வீல் கட் ஆகிடுச்சு. அதே மாதிரி அந்த காரும் அடித்து அது ஆப்போசிட் டேர்ன் ஆகி நின்றுடுச்சு. அப்புறம் ஒரு பெரிய அதிர்ச்சி யாரோ தட்டின மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்தோம். ஒரு கிளாஸ் பீஸ் கூட என் மேலே விடலை. இது 4வது முறை. நம்ம சேம்பாக்கத்துக்கு ஒரு தடவை போகும்போதும் ஆக்சிடென்ட் ஆகி இதே மாதிரி அப்பயும் நான் தப்பிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி முக்திநாத்துக்கு போகும்போது வீல் கட்டாகி கார் ஒரு ஜீப் விழுந்து கூட அங்கே நான் தப்பிச்சுக்கிட்டேன். இதெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னா, ராயருக்கு இன்னும் இங்கெல்லாம் சேவை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு அவர் கொடுத்ததுனால இன்னும் திருப்பணியெல்லாம் செய்யணுன்ற ஒரு வாய்ப்புக்காக இந்த ஆபத்தை என்னை காப்பாற்றிருக்காரு. நான் ராயரை எப்பவுமே நம்புகிறேன். நான் ஜோசியத்தையும் மற்றதையும் நம்புறதில்லை. ஏன்னா பரம்பரையாக வந்துட்டுருக்கோம். ராயர் நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் எனக்கு எல்லா மடாதிபதியும் அவார்டு கொடுத்துருக்காங்க திருப்பணி பண்ணதுக்காக. எதுக்கு சார் இதை நான் சொல்கிறேன்னா, நாம் செய்யக்கூடிய செயல் வந்து பாராட்டுறதுக்காக ஒருத்தர் செய்கிறாங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு அந்த பூர்வீக புண்ணியம் இருக்கணும். சர்வேஜனா சுகினோ பவந்து, எல்லா ஜனமும் நல்லா இருக்கணும். போதும், நான் கூட நினைக்கிறது உண்டு, போதும் பசங்களாம் நல்லா இருக்காங்க. பேத்தி கூட இந்த வருஷம் மெரிட்டில் MBBS seat கிடைச்சது. என்னுடைய பேரன் வந்து டிசைன் இன்ஜினியராக கோல்டு மெடல் வாங்கியிருக்கான். எல்லாம் நல்லா இருக்குது. எனக்கு 50,000 ரூபாய் பென்ஷன் வந்துட்டுருக்கு, போதும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ராயர் சேவை செய்யறதுக்கு இரு இருன்னு உள்மனசு சொல்கிறதுனால இங்கே ஏதோ என்ன செஞ்சிட்ருக்கிறேன். அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த அண்ணன் சத்யநாதனுடைய ஒரு தொடர்புனால கிட்டத்தட்ட 20-30 வருஷம் எங்களுக்கு தொடர்பு இருக்குது. அதனால் நிறைய நண்பர்கள் வேறு வேறு தமிழ்நாட்டில் இப்போ மணிகண்டன் மாதிரி நிறைய நண்பர்கள் அங்கங்கே இருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை. நாங்கள் இணைப்பு ஆனதை ராகவேந்திரன்ற ஒரு பாலம், அந்த பாலத்தினால தான் நாங்கள் இணைப்பு ஆகி இந்த திருப்பணிகள் செய்திருக்கோம். அதனால் நீ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இது வந்து எல்லாருக்கும் சொந்தமான ஒரு கோவில். இது உடுப்பி பலிமார மடத்துக்கு சேர்ந்தது. அதே மாதிரி பலிமார மட சுவாமியும் நிறைய திருப்பணிகள் கிருஷ்ணனுக்கு வஜ்ர கவச்சம் பண்ணியிருக்காரு, கோபுரம் தங்க கவச்சம் போட்டு சாத்தியிருக்காரு. அதனால் அவர்கிட்ட அச்சதை வாங்குறது விசேஷம். அவரும் எனக்கு பூர்ண சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய ஒரு அன்பு செஞ்சதுனால என்னால் ஏதோ இந்த சிறு தொண்டனாக இருந்து இங்கே செஞ்சிட்ருக்கிறேன். அது இன்னும் எத்தனை நாள் செய்யணுன்றது நான் கூட போதும்னு நினச்சா கூட இல்லை, மனசுக்கு ஏதோ சொல்லிகிட்டே இருக்குது. அதனால் எங்கே ராயர் சொல்கிறாரோ அங்கே திருப்பணி செய்கிறதுக்கும் வர்ற ராயர் பக்தர்களுக்கு சேவை செய்ய தான் நான் விரும்புகிறேன். சர்வேஜனா சுகதம்னு சொன்ன மாதிரி நீங்கள் எல்லோரும் வாங்க, ராகவேந்தர் அருள் பெறுங்க. இதே மாதிரி சீக்கிரம் நம்ம குமரி மந்திராலயத்திலையும் இங்கே பண்ண மாதிரி அந்த பிருகு சசாச யாகம் பண்ணணும்னு என் மனசில் ஏதோ சொல்லிகிட்டே இருக்குது. அங்கே ஏன்னா குமரி மந்திராலயம் அழகான கோயில் கட்டியிருக்கீங்க, ராயர் அழகாக வந்து உட்காந்துருக்காரு. அந்த இடம் எல்லாத்துக்கும் தெரியணும். அது தெரியணுன்னா இது மாதிரி பெரிய யாகங்கள் பண்ணணும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த யாகத்தை பண்ணிங்கன்னா நானும் வந்து ஏன்னா அந்த ஒரு சேவையை அங்கே செய்யறதுக்கு விரும்புகிறேன். நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு எல்லா இடத்துலையும் ராயருடைய அருள் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஹரே சீனிவாசா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய.
மாமா வந்து எதுவுமே எனக்கு பேச தெரியாதுன்னு சொன்னாங்க. அந்த பீடத்தில் உட்காந்தா வார்த்தை தானாக வரும். எனக்கு தெரிஞ்சு இது மாமா பேசலை, ராயர் பேச வச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ விஷயங்கள் இன்னும் இருக்குது நிறைய. நம்ம வந்து ஒரு டைம் லிமிட் கொடுப்போம். ஒரு பேட்டினா ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் கொடுக்கனால அதுக்குள்ளே மாமா சுருக்கியிருக்காங்க. அது கரெக்டாக சுருக்கியிருக்கிறாங்க. எதுவுமே திட்டமிடல் கிடையாது. மாமா சொன்ன மாதிரி ராகவேந்திரன் நம்மளை ஆட்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வார். அதுபோல் மாமா வந்து ஒன்று சொல்லுவாரான்னு பார்த்தேன். குமரி மந்திராலயத்தில் எதிகள்லாம் கூட்டு வரணும்னு அதை கரெக்டாக கடைசியில் சொல்லியிருந்தார். உண்மையிலே நிறைய எதிகள் வந்து குமரி மந்திராலயத்தில் வந்து பாதம், அவர் எதிகளுடைய பாதம் நாங்கள் படணும் மணிகண்டன் அப்படின்னு என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார். அவருடைய முயற்சியில் இதுவரைக்கும் 2 பீடாதிபதிகள்லாம் வந்துட்டாங்க. புத்திகை மடத்துலேருந்து வந்தாங்க, பலிமாறு மடத்துலேருந்து வந்திருந்தாங்க.
இனிமேல் மேற்கொண்டு நிறைய வருவாங்க. நேத்தி கூட முழுபால் மடத்தில் வந்து பீடாதிபதி சுவாமிகளை பார்க்கறதுக்கு மாமா தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா அந்த எங்களுடைய லிஸ்ட் அந்த பிருந்தாவனமே முதல்ல இல்லை, மாமா தான் கூட்டு போனாங்க. அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கியிருந்தோம். அப்படி வந்து ஒரு ரொம்ப மிராக்கள்லாம் நிறைய நடந்தது. சும்மா மாமாட்ட ஒரு வார்த்தை வண்டியில் சொன்னேன், மாமா நாங்கள் 100எல்லாம் கிராஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு எதுவுமே ஒரு மாலை மரியாதைலாம் இல்லையா அப்படி ஒரு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அவர் மாமாவும் அதெல்லாம் ராயர் தருவார் பாருங்க இங்கே சொல்லிட்டீங்களா அப்படின்னாரு. அப்போ தான் ஒரு சர்ப்ரைஸு. ஏன்னா நாங்கள் ராத்திரி போகும்போதே 8 மணி தாண்டிடுச்சு. 7:30க்கெல்லாம் பிருந்தாவனம் அடைச்சிருவாங்க முழுபாகலன்னு சொல்லி போனால் அங்கே 9 மணி வரை சுவாமி இருந்திருக்கிறாங்க, பூஜை நடக்குது. அதுக்கப்புறம் அவர் எங்களுக்கெல்லாம் வந்து பிளெஸ்ஸிங் பண்ணி ஷாலெல்லாம் போத்தி எங்களுக்கு அந்த பழங்கள்லாம் தந்து அக்ஷதெல்லாம் தருது. அப்புறம் தான் அவர் சொன்னார், பார்த்தீங்களா பிளெஸ்ஸிங் கேட்டீங்களா வந்துட்டு பார்த்தீங்களா. ஏன்னா நாங்கள் இதுவரை சகல பிரதாதா பஜனா மண்டலி யாத்திரைக்கு போயிருக்கிறோம், எங்கேயும் பீடாதிபதியை சந்தித்தது கிடையாது. இதுதான் முதன் முறையாக பீடாதிபதியை சந்தித்து அங்கே சகல பிரதாதா பஜனா மண்டலி மூலமாக இந்த குரு பாராயணம் நடந்திருக்கு. அதுக்கு மூல காரணம் நம்ம சேது மாதா மாமா தான். உண்மையிலே அவருக்கு நிறைய நன்றி சொல்லணும். அவர் சொல்கிற மாதிரி நிறைய யாகங்கள்லாம் குமரி மந்திராலயத்தில் நடக்கணும். அதை நானும் எங்கள் நிர்வாகிகள்கிட்ட சொல்லுகிறேன். கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் எல்லா இடத்துலையும் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக் கொண்டு, வாழ்க்கையில் ஒரு முறையாகுது, அதை நான் எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒரு வசனம் தான். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வரணும். இந்த பலிமாறு மடத்துக்கு வந்து ராகவேந்திர தரிசனம் செய்யுங்கள், மாமாவையும் பாருங்கள். அவரும் நிறைய விஷயங்களும் சொல்லுவாங்க இந்த ஆலயத்தை பற்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.